ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன.
கொஸ்டின் என்ன கேட்டா உங்கள்ட்ட?
என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். பட் நார்மலைசிங் பாடி ஷேமிங் என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த நான் இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது. என்ன என்ன கேட்ட கிரெடிட்லாம் பண்ண
ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க, அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட்
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா
ஒரு பொம்பளை
மேடம்
Sir sir please sir.
அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும், எனக்கு நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
நீங்க தூக்கணும் உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன். குண்டா இருக்கிறது உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
இல்ல நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டீங்க.
நான் ஒரு ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டேன் உங்கள்கிட்ட?
ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். ஹீரோ கிட்ட கேட்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல, என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல
அது எப்படி கரெக்டா இருக்கும்?
சார். டேரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோட ஏன் ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னென்னா, இப்போ இப்போ பேசலாமா? அதாவது இப்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து இல்லை, நான் நம்புறது. ஏன்னா ஒப்வியஸ்லி வந்துட்டு
இந்த மொத்த பிரச்சனையும் என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின்
ஐயோ
நீங்க தானா வெயிட்டை பத்தி கேட் என்ன தப்பா கேக்குறேனா?
போன பிறகு? நானே தான் என்ன தப்பாக கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க, நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
ஒரு இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன். உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புகிறான்னு முப்பத்தி ரெண்டு வருஷமாக ஜேர்னலிஸ்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிக்கை தான். பாக்கி எல்லா பத்திரிக்கையிலும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே,
என்னிட்ட பேசணும் அன்றைக்கே பதில் சொல்ல வேண்டியதுதானே. இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்கிற ஹீரோ சார் இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாகவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குற கேள்வி. வெயிட்டை கேட்டால் அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமாக இருந்தது மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமாக இருந்ததா எப்படி இருந்தது? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்ட சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி இங்கே கேட்குறேன்.
நான் நான் கேட்குறேன். நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு.
என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை, பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
ஆ நான் என்ன முடிக்கல, முடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்கே குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்கே பூசி மொழிகினா இருக்கிறா. உங்களுக்கு நான் கிரெடிட்லாம் பண்ணேன், இங்கே கிரெடிட்லாம் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க, அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்க நான் உங்கள்கிட்டயே நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு பேட்டி இருக்கிற உட்காந்து ஏன்
அது
அதான் ரெஸ்பெக்டா இருந்தா
வெயிட் என்னன்னு கேட்குறீங்க
okay sir okay sir
அன்னைக்கே மேடையில சொல்லிருக்கலாம்ல.
sir?
அது என்ன நீங்க போய் யூடியூப்ல போய் சொல்றது?
இல்லை சார், இது ரொம்ப தப்பான ஆட்டிடியூட், தப்பான ஆட்டிடியூட்.
அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் பேட்டியில நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கேங்கிறீங்க. ஜேர்னலிசம் படிச்சவங்க எந்த உங்கள்கிட்ட நான் நான் மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு
okay sir.
இது பெரிய
கேட்குறேன்.
அவர் சொல்லி
பெரிய இஷ்யூ கூட
வெயிட் என்னன்னு
முடிக்கட்டும்,
கிடையாது மேடம், பெரிய இஷ்யூ
தம்பி சப்போர்ட்
அவர் சொல்லி முடிக்கட்டும்,
கூட கிடையாது இது.
பண்ணாதீங்க, வளரணும் நீங்க.
நான் பேசுறேன். அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்ப சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- போயிட்டு
சரி,
போய் அவன் அவன் முட்டாள்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சிரிக்க விடாம தனி அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்க படத்துடைய செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்கலாம், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொன்னீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணுன்றீங்க. நாங்க என்னைக்கு என்னைக்கு கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்?
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ப்ரெஸ்ஸுக்கு ப்ரெஸ்ஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க. இன்னமும் மரத்தை சுற்றி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல, நீங்க கேள்வி சரி சரி நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிச்சேன்,
ஓகே,
அண்ணா, அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பி பிஆர் உனக்கு எத்தனை ஃபோன் பண்ணி எனக்கு போன என்ன திருப்பி வர வச்சாங்க தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்தை
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார், புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகன்னு பேர் எடுத்தவன் நான்.
நீங்கள்
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூல, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இப்ப கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்து தரீங்களா
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க? இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு போயிருக்கலாமே
சொல்லுங்க சொல்லுங்க
என்ன சொல்ல பேச விடலன்னா
மேடம்.
சொல்லுங்க.
இல்லை, அவ்வளோ அழகான நடிகை உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளோ ரிவ்யூவில் நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் எப்படி பேசுறது? நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேசுங்க, நீங்க பேச விடல என்ன. சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்கள தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட்டு, அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆ ஆமாம், இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்னா நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங். ஸோ மேடம், இன்னைக்கு நீங்க தப்பா சொல்றீங்க, அதனால சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொன்ன பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அதான் டைரக்டரோட சாய்ஸுங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட்டு கேட்டால் பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் மேடம்?
காய்
சரி, நீங்களே நடத்துங்க.
இல்ல இல்ல, நீங்க ஜென்யூனா என்ன சொல்லணும்?
ஏன் நான் என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன என் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும்.
Sir ஓகே
இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன்
இல்ல, அது என் சாய்ஸுங்க, நான் ஏன் வெயிட்
நீங்க ஏன் வந்தீங்கன்னு கேட்கறேன், தெரிஞ்சுக்க.
போட்டிருக்கான் இந்த சினி உலகத்துல குண்டா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா அவன் தான் உங்களை குண்டுனா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரு இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்டுன்னா அது ஒரு ரெ- ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்ல அது.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார்.
என்ன கேள்வி இல்லை அதை சொல்லுங்க.
நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமான்னு.
ஓகே சரி.
இல்ல, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்ன்ட்டு கேவலமா பேசுனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
P R on
சார் கூட முடிச்சிருக்கலாம்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Where is he?
அ- நான் ஒரே நிமிஷம் சார், அவர் பேச முடிச்சல நான் எனக்கு பேச முடியும்.
சார். நீங்களும் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க. டைரக்டர் சார், நான் உங்களை குறைய சொல்லல, நான் நல்ல படம் எடுங்க. இது தப்பு. இது
Satish எங்க? சதீஷ் சதீஷ் எங்க?
ஒரே நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு, இவ்வளோ இவ்வளோ, there's no woman here.
Madam. இங்க இருந்த woman உமன்னா fifty
I am being targeted
அவங்க
percentage
just because I am a woman.
கத்துனது
same தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir sir please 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 sir please.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்திருக்கீங்க உங்க மீடியாவில்? ஆ, எதுக்கு கேவலப்படுத்துறீங்க?
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான்
Satish எங்க?
எதுக்கு அப்படி ஒரு கேள்வி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி திருப்பி சொல்லாதீங்க.
நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார். சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது ப்ரா- நான் அது- அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
Cool sir sir please.
இல்ல மேம், நீங்க அதை கடந்து போயிருக்கலாம் தான் நான் சொல்றேன்.
ஆனா என்ன அது ஒரு mental health. Sir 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 நான் சொல்றேன், don't interrupt me. நான் சொல்றது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும் எனக்கு சார்.
நீங்க தூக்குன உங்கள்கிட்ட தான் வெயிட் கேட்டேன், நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்னை பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். நீங்க ஹீரோயின் தூக்குனா வெயிட் கேட்கறது என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஏஜா கேட்டேன் நானு.
நான் சரி, என்ன தப்பா?
வெயிட் கேட்கறது என்ன தப்பு இருக்கு? உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir.
தப்பு இல்ல.
Like I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரஸ் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷோ
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
Sir Satish
விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம், நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி எங்க என்னையே சொல்லிட்டு இருக்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்கல்ல, அவங்க தான் எழுதியிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்னு.
சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரி அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏங்க இங்க ரசிகர் அதாங்க எதிர்பார்க்கறான். இங்க இங்க
இங்க இருக்கிற யாருக்கெல்லாம் அது
அவரு
ரசிகர் அதான் எதிர்பார்க்கறான்.
எப்படி
மேடம், உங்க தனிப்பட்ட
இது ஏன் கேள்வி இல்ல,
அது படத்தோட ரெலவெண்டா இருக்கு?
முறையில கேட்கல.
ரசிகரோட கேள்வி.
அது
நீங்க நல்லா
இங்க
ரெலவெண்டா இல்ல,
எழுதுறீங்க,
ரசிகரோட கேள்வி.
படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
கேட்கல அவங்க.
ஏமா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை
Sir
நான் நான் அது என்னோட
ஒத்துக்கோங்க,
please please
சாய்ஸுங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன், அது அது நான் என்ன
இருந்துட்டு போங்க.
sir
பண்ணுவேன்?
பாக்குற ரசிகர் நான்
நான்
sir sir please sir.
கேட்பேன்.
என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
இங்க பாருங்கம்மா, திருப்பி திருப்பி
Okay sir, please sir,
சரி,
சொல்றாங்க. நான் கேட்ட
please please
ஓகே ஓகேம்மா.
I am working
சாதாரணமான
sir, please please sir,
hard. நான் நீ
நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து ப்ளீஸ் ப்ளீஸ் please.
என்னோட டைம் என்னோட Career டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I work, I have chosen characters
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேள்வி.
Okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் sir.
that are career oriented. நான் I
Please please
சரி, okay okay
don't want to be a commercial heroine.
please please.
அம்மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட உன்னு உன்னோட எக்ஸ்பிளைன் நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
இங்க ஒரே பொண்ணு நான்
இல்லம்மா.
I am saying with all to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல.
சொல்றீங்களா, அங்க ஒரு ஆள் அந்த தாக்கு தாக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரிப்போர்ட்டரை இங்க வந்து பிரஸ் support வேணும்ன்றீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others நானு. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள்வி கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி நீங்க கேட்கறது
ஆ, என்னோட வெயிட்
நான் அந்த மாதிரி கேட்கல, நீங்க தப்பா
கேட்டிருந்தா பரவாயில்லை. அவர் அந்த மாதிரி
அன்னைக்கு அந்த
புரிஞ்சுக்கிட்டீங்க.
கேட்கவே இல்லை.
பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
அவர்
என்னோட வெயிட் இந்த படம்
இருமா, அவர் தனிப்பட்ட
ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
ஏங்க வெயிட் டான்ஸ்
ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன
Sir sir sir.
தெரியாதுன்னு சொல்லுங்க.
வெயிட்னு?
சிரிச்சு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க.
ஏங்க நீங்க hero கோவமா இருக்க வேண்டிய ஹீரோ Madam, அக்கானாரு ஹீரோ.
Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
நீங்க கோவப்பட்டுக்கிறீங்க, உங்களுக்கு
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன தெரியுமா மேடம்? உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா நீங்க நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய் ஏய், இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அத்ததை நீ சொல்லு. ஏய் ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதே சொல்லி உங்களுக்கு கேட்டேனே நான்.
அது கியூட்டா இருக்கு எனக்கு தெரிய வேணாம்.
ட்ரைலர்ல போட்டுட்டு
சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க?
ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஹீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல, இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல,
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு. அதுக்கு.